வணக்கம், இது உங்க Tamil Trends. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அந்த கடலில் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் டன்கள் மீன்களை அள்ளி எடுத்தார்கள். அப்படிப்பட்ட நீர்ப்பரப்பு வற்றி போனது ஏன்? உலக வெப்பமயமாதலால் தான் அது வற்றி போனதற்கு காரணமா என்றால் அதுவும் இல்லை. பின் என்னதான் காரணமாக இருக்க முடியும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க Tamil Trends channel subscribe பண்ணலாம் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் மெக்சிகன் ஏரியை விடவும் நீர்ப்பரப்பில் பெரிதாக இருந்தது அது. அது உலகத்தின் நான்காவது மிகப்பெரிய ஏரியாக இருந்தது. ஏரி என்பதை விடவும் அதை கடல் என்று சொல்லலாம், அந்த அளவு விரிந்து பரந்தது. தாஷ்கண்ட் நகரில் இருந்து நானூறு மைல்கள் தொலைவில் இருந்தது. அமுதர்யா, சைதர்யா என இரண்டு ஆறுகள் ஆப்கானிஸ்தான், தஜிகிஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் மலைத்தொடர்களில் உருவாகி ஓடி வளம் கொடுத்து இந்த ஏரியில் சங்கமித்தன. நிலப்பரப்பிற்குள் பெரிய தண்ணீர் தீவு போல இருந்ததாலோ என்னவோ இதற்கு ஏரல் கடல் என அழைத்தனர். அவர்கள் மொழியில் ஏரல் என்றால் தீவு என்று அர்த்தம். ஆயிரத்து நூறு குட்டி தீவுகள் இதனுள் இருந்தன. அப்போது இதன் பரப்பளவு அறுபத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர்கள். சோவியத்தின் பொருளாதார வல்லுநர்கள் ஒரு முடிவெடுத்தனர். அதாவது மத்திய ஆசியாவின் வறண்ட நிலப்பரப்பை வளமாக்க வேண்டுமானால் அந்த பகுதியில் பருத்தி செடிகளை விளைவித்து பசுமையை வரவழைத்து பஞ்சத்தை பஞ்சாக பறக்க வைத்து விடலாம் என்ற அபார முடிவெடுத்தனர். ஆனால் அதை செயல்படுத்திய விதத்தில் சொதப்பிவிட்டனர். அமோக விளைச்சலை கொண்டு வர அதிக அளவில் வேதியியல் மற்றும் உரங்களை பயன்படுத்தினர். மேற்சொன்ன இரண்டு ஆறுகளின் நீர்வளத்தை இதற்காக திருப்பிவிட்டனர். ஏரலுக்கு வரும் நீரை வீழலுக்கு இறைத்தனர். நீர்வரத்து குறைய தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நான்கு மில்லியன் பாசன பரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இரண்டு மடங்காக அதிகரித்தது. ஆறுகளின் தொண்ணூறு சதவீத தண்ணீர் பருத்தி பயிர் விளைவிப்பதற்காக உபயோகிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆறு அடிகள் நீர்மட்டம் குறைந்தது. மட்டம் குறைய குறைய நீரின் உப்பளவு அதிகமானது. அத்தோடு இருந்தால் கூட ஏரல் ஒருவேளை பிழைத்திருக்கலாம். ஆனால் வேதியியல் கழிவுகளை முழுக்க முழுக்க ஏரலில் கொட்டினர். ஒரு சில மீன் இனங்கள் மட்டுமே ஏரலில் தாக்கு பிடித்த நிலையில் எண்பதுகளின் ஆரம்பத்தில் சுத்தமாக அழிந்து போய்விட்டன. மீன்வளம் மட்டுமல்ல, அதை சார்ந்து வாழ்ந்த பறவைகள் இனங்களும் விலங்கினங்களும் காணாமல் போயின. இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் படைகளை எதிர்ப்பதற்காக பெரிய பெரிய போர்க்கப்பல்கள் இந்த ஏரலில் நங்கூரமிட்டிருந்தன. அவைகள் மெல்ல மெல்ல கரை தட்டி மண்ணுக்குள் புதைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் சோவியத் யூனியன் பிளவுபட்ட போது உஸ்பெகிஸ்தான், கசகஸ்தான் கைகளுக்குள் வந்தது ஏரல். ஆனாலும் சோவியத்தின் விவசாய ஃபார்முலாவை விடாமல் பின்பற்றி ஏரலுக்கு சாவு மணி அடித்தது.
இதன் மொத்த நீர்ப்பரப்பானது பத்தில் ஒன்றாக சுருங்கி போனது. தண்ணீர் பரப்பு குறைய குறைய அதன் அடிவண்டலில் தடிமனாக படிந்து இருந்த வேதி படிமங்கள் சுழற்காற்றில் அப்பகுதி முழுக்க புழுதிக்காடாக மாற்றியது. இதன் பாதிப்பினால் பத்துக்கு ஓர் குழந்தை ஒரு வயதுக்கு முன்னால் மரணித்து போனது. ஆரோக்கியமான சூழலில் இருந்த பகுதியை பேராசையாலும் தவறான திட்டங்களாலும் மிதமிஞ்சிய வேதி உரங்களாலும் பிசாசு பகுதியாக மாற்றிவிட்டான் மனிதன். பின் எப்போதும் மீட்டெடுக்க முடியாத அதல பாதாளத்தில் புதைந்து போனது ஏரல் கடல். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.